அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆனி மாத அமாவாசை மிக அபூர்வமான அமாவாசை. இந்த அமாவாசையில் முன்னோர்களை வணங்க உகந்த நேரம். குலதெய்வம் உங்கள் வீடு தேடி வர படையல் பூஜை செய்வது எப்படி என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆஷாட நவராத்திரி தொடங்க இருக்குது. அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை ஆஷாட நவராத்திரி மிக எளிமையாக உங்கள் வீட்டில் வராகி தேவிக்கு பூஜை செய்வது எப்படி, சூழ்நிலையின் காரணமாக பூஜை செய்ய முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லித் தருவதற்காகவும் நீல நிற பிரசாதத்தை வழங்குவதற்காகவும் ஆஷாட நவராத்திரி குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியுள்ளோம். இந்த குழுவுக்கு இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகின் ஒரு தகவல் அனுப்புங்க. குழுவின் பதிவு விவரங்கள் தருகின்றேன். ஆனி மாத அமாவாசை அபூர்வமான அமாவாசை அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, ஆனி மாதம் என்பது உத்திராயண புண்ணிய காலத்தின் நிறைவு மாதம். இந்த ஆனி மாத அமாவாசை வழிபாடு நம்ம செய்யும் பொழுது தீராத சாபங்களும் பாவங்களும் நீங்கும், தீய கர்ம வினைகள் உங்களை விட்டு விலகி ஓடும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் முன்னோர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஆனி மாத அமாவாசையில் நல்லவை அத்துணையையும் அறுவடை செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த ஆனி அமாவாசை இருபத்தஞ்சு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கடைபிடிக்கப்படுகின்றது. இருபத்தி நான்காம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தி ஏழுக்கு தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஐந்து மணி வரை அமாவாசை திதி இருக்கின்றது. எனவே முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான கடமைகள், திதி தருவது, தர்ப்பணம் தருவது போன்ற முறையான கடமைகளை அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபதுக்குள் செய்யலாம், அல்லது காலை ஒன்பது முப்பதுலேருந்து பதினொன்று முப்பதுக்குள்ள செய்து கொள்ளலாம். அதே சமயம் முன்னோர்களுக்கு படையல் இடுவதற்கு காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது அல்லது காலை ஒன்பது முப்பதுலேருந்து பதினொன்று முப்பதுக்குள்ள முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்வது முன்னோர்களின் அருளை பெற்றுத்தரும். ஒவ்வொரு மாத அமாவாசையின் போதும் நம்ம முன்னோர்களுக்காக ஒரு சிறப்பு படையல் சொல்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆனி மாத அமாவாசையில் மூன்று காய்கறிகளை சேர்த்து, எந்த காய்கறிகளாக இருந்தாலும் பரவாயில்ல, மூன்று காய்கறிகளை சேர்த்து ஒரே சமையலாக செய்து முன்னோர்களுக்கு படையுங்கள். முன்னோர்களின் ஆத்மா குளிரும். ஆனி மாத அமாவாசையில் காகத்திற்கு காய் சாதத்தை உணவாக படைத்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் உங்கள் விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். ஆனி மாத அமாவாசையில உங்க குலதெய்வம் உங்கள் வீடு தேடி வர நான் ஒரு அருமையான படையல் பூஜை சொல்றேன். அந்த படையல் பூஜையை இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்குள் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஐந்து மணி வரைக்கும் தான் அமாவாசை இருக்குது. இருந்தாலும் ஆறு மணிக்குள்ளே நீங்கள் எப்போனாலும் செஞ்சுக்கலாம். காலையில், மதியம், மாலை எப்போனாலும் செஞ்சுக்கோங்க. ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக இருக்க வேண்டும். என்ன செய்யணும்? உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஐந்து தீபங்கள் வடக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். இந்த ஐந்து தீபத்திலையும் நமது ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க. ஏன் ஆனந்த ஒளி தீப எண்ணெயை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், எங்களது தீப எண்ணெய் நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் சங்கமம். இந்த தீப எண்ணெய் உங்கள் குலதெய்வத்தை ஈர்க்கும். எனவே தான் இந்த எண்ணெய் சொல்றேன். இந்த எண்ணெய் இல்லாதவர்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். ஆனந்த ஒளி தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு தீப எண்ணெய்னு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விளக்கத்தை தரேன். வராகி தேவிக்கு அர்ச்சனை செய்யப்பட்ட குங்கும பிரசாதம் வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த தீப எண்ணெயோடவே தீபம் ஏற்றும்போது இந்த மாதம் சொல்ல வேண்டிய மந்திரமும் அந்த தீப எண்ணெயை பயன்படுத்தும் முறையும் ஒரு ஷீட்ல தெளிவாக எழுதி உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். சரிங்களா? இவ்வாறு ஐந்து தீபங்கள் ஏற்றி குலதெய்வத்துக்கு ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக படைத்து நீங்கள் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து ஓம் குலதெய்வமே வசி வசி அப்படின்னு முன்னூத்தி எட்டு முறை சொல்லணும். குலதெய்வத்திற்கு நீங்க படையல் போடும் பொழுது இனிப்போட சேர்ந்து இளநீர் ஒன்று வைங்க. இளநீர் வாங்க முடியாதவங்க தேங்காய் உடைத்து அந்த தேங்காய் தீர்த்தத்தை கூட வச்சுக்கோங்க. இப்படி தான் குலதெய்வத்துக்கு நீங்கள் படையல் போடணும். சரிங்களா? தேங்காய் தீர்த்தம் அல்லது இளநீர், அது கூடவே இனிப்புகளை வாழை இலை விரித்து அல்லது தாம்பூலத்தட்டு வைத்து குலதெய்வத்திற்கு படைத்து ஓம் குலதெய்வமே வசி வசின்னு முன்னூற்றி எட்டு முறை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சொன்னீங்கன்னா உங்கள் குலதெய்வம் உங்கள் வீடு தேடி வரும். அவ்வாறு குலதெய்வ வழிபாட்டை செய்து முடித்து வீடு முழுவதும் தூபதீபம் காட்டி அந்த நெய்வேத்தியத்தை உங்கள் வீட்டில் இருக்கும் அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு தூப தீபம் காட்ட மறந்து விடாதீர்கள். அடுத்ததாக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஆனி அமாவாசை ஒரு ஏழு பேருக்காவது அன்னதானம் செய்யுங்க. ஆனி அமாவாசை அன்னதானம் செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் பாவங்கள் நீங்கும், துன்பங்கள் நீங்கும், இறையருள் முழுமையாக கிடைக்கும், முன்னோர்களின் அருள் முழுமையாக கிடைக்கும். எனவே அன்னதானம் செய்யுங்கள். உங்களால் செய்ய முடியலைன்னா எங்களது அன்னசேவா குழு ஆனி அமாவாசை அன்று ஆயிரத்தி ஒரு பேருக்கு உணவு தானங்கள் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்ருக்கோம். டிஸ்பிளேல எங்களது Google Pay PhonePe number கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூகுள் பே ஃபோன்பே நம்பர் தந்திருக்கேன். ஆனி அமாவாசை அன்னதானத்திற்கு பங்களிப்பு செலுத்திவிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டு உங்கள் முன்னோர்களின் பெயரை சொல்லுங்கள். உங்கள் முன்னோர்களுக்காக சிறப்பு பூஜை செய்து இந்த அன்னதானத்தை செய்கின்றோம். அனைவரும் ஆனி அமாவாசை முன்னோர்கள் அருளும் குலதெய்வத்தின் அருளையும் பெற்று ஆனந்தமாய் வாழ ஆசீர்வாதங்கள் செய்கின்றோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.